Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்னால். நம்ம கடைக்கு போனால் பசங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டால் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் விரும்பி கேட்பாங்க. நம்ம பெரியவங்களும் வாங்க மாட்டோம், இருந்தாலும் குழந்தைங்கள்லேருந்து ஒன்று ரெண்டு எடுத்து சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து வீட்டிலேயே இன்றைக்கி நம்ம எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து தோல் சீவி எடுத்துக்கலாம். அது ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு நான் நல்லா கழுவி எடுத்து வந்துட்டேன். இதில் வந்து கடையில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கார்னரையும் கட் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக வரணுங்கிறதுனால போடுவாங்க. நான் ஆனால் அப்படி போடல, கார்னர் வேஸ்ட் ஆகிடும்னு இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டு பாருங்கள், இந்த தடி அளவுக்கு அப்படியே இது பண்ணிக்கலாம், கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த சைஸ் அளவுக்கு இப்போ எல்லாத்தையும் அப்படியே கட் பண்ணிடலாம். கடையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கார்னர்ஸ் வரக்கூடாதுன்னு இந்த ரெண்டு கார்னர்ஸையும் வெட்டிட்டு இது வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி பண்ணுவாங்க. நான் வந்து கார்னர்ஸ் வேஸ்ட் ஆகிடும்னா அந்த மாதிரி அறுக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஐஸ் வாட்டர் எடுத்திருக்கேன். ஐஸ் கட்டி இப்போ சேர்த்துருக்கேன்ல, அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் வந்து வாஷ் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து ஐஸ் கட்டியில் சேர்த்துருக்கோம். அதுக்குள்ளே ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி வச்சிடலாம். தண்ணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து அது சாஃப்ட் ஆகணுங்கிறதுக்காக ஒரு கொதி வரட்டும். இப்போது இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பார்த்தீங்கன்னா வந்து அரைவாசி உப்பு தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து லாஸ்ட்டாக நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது மிளகாத்தூள், பெப்பர் தூள், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். அதனால வந்து இதில் அரைவாசி உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து நம்ம வச்சதுக்கு அப்புறமே வந்து நம்ம உருளைக்கிழங்குல வந்து ஐஸ் கட்டியில் இருந்ததுல அந்த உருளைக்கிழங்கு வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா வந்து உருளைக்கிழங்கு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால வந்து இப்பயே சேர்த்துட்டோம்னா வந்து கொதி வரும்போது உருளைக்கிழங்கு ஒரு முக்கால்வாசி ஒரு அரைவாசி வெந்திருக்கும். ரொம்ப வெந்துட்டாலும் வந்து கிறிஸ்பியாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. கொதி வந்ததுன்னா இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து அப்படியே ட்ரைன் பண்ணிடலாம். தண்ணியை வடிகட்டிட்டு இதை ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து தனி பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். இது வந்து ஒரு துணியில் வந்து சும்மா சுத்தமாக ஈரம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுனால ஒரு துணியில் போடுவேன். பார்த்திங்கன்னா இப்போ சூடாக இருக்குது, அதனால் வந்து லைட்டாக ஆறட்டும். ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கையால் பிசையலாம், இல்லை ஸ்பூன் வச்சு பிசைய கூட பிசையலாம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கிறதுனால லைட்டாக ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஓரளவு ஆறிடுச்சு. இப்போ வந்து ஒரு துணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த துணியில் வந்து இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் ட்ரைன் பண்ணணும். அதனால் வந்து சும்மா அப்படியே தொடச்சிடுங்க துணியை வச்சு. இந்த மாதிரி துணியில் போட்டு சும்மா இந்த மாதிரி துணியை வந்து ஒத்தி எடுத்தால் போதும். சுத்தமாக தண்ணி இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி சுத்தமாக ட்ரைன் ஆகிடும் துணியில் இது பண்ணும்போது. இப்போ வந்து அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே வந்து எண்ணெய் ஸ்டவ்வில் வச்சிடலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் காஞ்சதுக்கும் நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டு எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அதுக்குள்ளே வந்து இதில் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்திங்கன்னா வந்து நான் இந்த ஸ்பூனை வச்சு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் நல்லா. நானே கை வச்சு தான் மிக்ஸ் பண்ணுவேன். எனக்கு என்னமோ கை வச்சு மிக்ஸ் பண்ணால் தான் திருப்தியாக இருக்க மாதிரி இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, அதில் போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கடையில் வாங்குவோம்ல, அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகட்டும், கலர் வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை தனி பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து இன்னொரு இது போட்டுட்டேன். இப்போது இது ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு செட்டும் ரெடி ஆகிடுச்சு, இதையும் எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு சிட்டிகை வந்து ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் கம்மியாக தான் சேர்க்குறேன், குழந்தைங்க சாப்பிடுவாங்க. நீங்கள் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. Pepper powder, red chilli powder 2 சேர்க்குறேன் நான். இப்போது இதுலேயே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கிறேன்.
இப்போது இதில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து கால் இது மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வேக வைக்கும் போது உப்பு சேர்த்தோம்ல, அதனால் வந்து ஒரு கால் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ நல்லா குலுக்கி விடலாம். பாருங்கள், சவுண்டு வருது பாருங்கள் குலுக்கி விடும்போதே. இப்போ பார்த்திங்கன்னா வந்து மயோனஸ் வச்சு நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் வந்து டொமேட்டோ கெச்சப் கூட வச்சு சாப்பிட்லாம். இது வந்து நான் ஷேக் பண்ணி காட்டினேன், பயங்கர டேஸ்ட்டாக பாருங்கள். சவுண்டு வந்துச்சு, உங்களுக்கே தெரிஞ்சுது. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.